The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. கியூபா இந்த பேரை சொல்லும் பொழுது நம்ம எல்லாருக்கும் வரக்கூடிய ஞாபகம் ஃபிடல் காஸ்ட்ரோ. சென்ற நூற்றாண்டுடைய இணையற்ற புரட்சியாளர், அதுவும் வெற்றிகரமான புரட்சியாளர். புரட்சிக்கு பிறகு வந்த அவருடைய ஆட்சி காலத்துல அந்த கியூபாவை அடித்தட்டிலிருந்து மேல்தட்டை நோக்கி நகர்த்தியவர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பெருமையை பெற்றவர் தான் ஃபிடல் காஸ்ட்ரோ. அவர் அணிந்து கொண்டிருந்த அந்த ஒரு மிலிட்ரி யூனிஃபார்ம் மாதிரியான ஒரு உடையை வைத்து அமெரிக்கா உலகம் முழுவதும் அவர் ஒரு பயங்கரமான சர்வாதிகாரி அப்படின்னு தன்னுடைய ஊடகங்களால் பிரச்சாரம் செய்யப்பட்டு வந்த நிலையில் உலகத்திலேயே அதிகமான சுதந்திரத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் கியூபர்கள் தான் அப்படிங்கிற தரவுகளும் கூடவே வெளியானதையும் நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஃபிடல் காஸ்ட்ரோவா இருக்கட்டும், அவருடைய நண்பர் சேக்வேராவாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் இன்னைக்கும் மூன்றாம் நிலை நாடுகள் அப்படின்னு பொருளாதார ரீதியா வகைப்படுத்தப்பட்டிருக்கிற நாடுகள்ல அங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஆதிக்க சக்தியை எதிர்த்து போராடக்கூடிய போராளிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய முன்மாதிரி, ரோல் மாடல் சொல்லுவாங்கல்ல, அப்படி இன்னி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா தான் மற்றவர்களே அங்க பார்க்கப்படுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இங்க வந்து பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ என்ன மாதிரியான சாதனைகளை தான் அப்ப செஞ்சாரு, ஏன் இன்னைக்கும் மூன்றாம் நிலை நாடுகளுடைய அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் நிரந்தரமான தலைவர்களாக இவங்க இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம். எதுக்காக இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த கியூபாவுடைய ஆட்சியாளராக மாறிய இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ அமெரிக்க கண்டத்தை, லட்டின் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். ஆனால் மூன்றாம் நிலை நாடுகள் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்ட நாடுகள்ல பெரும்பாலான நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகள். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேற மொழி வேற கலாச்சாரத்தை சேர்ந்த இவர் எப்படி ஒரு நல்ல முன்மாதிரியாக இருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இதை நினைக்கும் போது நமக்கு ஆச்சரியமா இருக்குது இல்லையா? அப்ப ஃபிடல் காஸ்ட்ரோ யார், அவர் எதற்காக கியூபால புரட்சி செய்தார், கியூபா புரட்சிக்கு பிறகு கியூபாவில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன, அதனால கியூபாவை கடந்து ஃபிடல் காஸ்ட்ரோ எப்படி மூன்றாம் நிலை நாடுகளுடைய மிகச்சிறந்த தலைவராக மாறினார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கியூபாவை பத்தின அறிமுகம் இந்த இடத்துல நமக்கு தேவை. கியூபாவை படித்தால் ஃபிடல் காஸ்ட்ரோவை புரிந்து கொள்ளலாம். ஃபிடல் காஸ்ட்ரோவை புரிந்து கொண்டால் கியூபாவின் வளர்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ளலாம். இன்னைக்கும் அமெரிக்க ஊடகங்களாலேயும் ஐரோப்பிய ஊடகங்களாலேயும் ஒரு மிகப்பெரிய பொய் சொல்லப்பட்டு வருகிறது. என்ன அப்படின்னா, கியூபா இன்னைக்கும் பின்தங்கின நாடுதான் அப்படின்னு. கியூபாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கட்டுப்படுத்தப்பட்ட திட்டமிட்ட வளர்ச்சி. அவங்க ஏவுகணைகள் பக்கமோ அல்லது கணினி மாதிரியான அந்த தொழில்நுட்பங்கள் பக்கமோ தங்களை கொண்டு போகல. சில காரணங்களால தற்சார்பு முக்கியம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அந்த தற்சார்பை நோக்கி அவர்கள் நகர்ந்ததுடைய விளைவு இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் அவங்க கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க ஒரு பின்தங்கின மக்கள் அப்படிங்கிற ஒரு மாயையை அமெரிக்க ஐரோப்பிய ஊடகங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறது. அப்ப நாம கியூபானா என்ன, கியூபாவுடைய வரலாறு என்ன, கியூபாவுடைய வரலாற்றை தொடர்ந்து ஏற்பட்ட இந்த ஃபிடல் காஸ்ட்ரோவின் வருகை என்ன, இந்த ஃபிடல் காஸ்ட்ரோவால் ஏற்பட்ட தாக்கம் என்ன மாதிரியான விஷயங்களையே எல்லாம் தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த பதிவு கொள்ள போகலாம்.
கியூபா இதோடைய வரலாறு எங்க இருந்து தொடங்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஐரோப்பாவுடைய வரலாறு, அதாவது குறிப்பா அந்த அமெரிக்கா கண்டத்துடைய வரலாறு பெரும்பாலும் அந்த கொலம்பஸ் அவருடைய வருகையை தொடர்ந்துதான் தொடங்குது. அதே மாதிரிதான் கியூபாவுடைய வரலாறு கொலம்பஸுடைய வருகையை தொடர்ந்து அது வரலாற்றில் பதிவு செய்யப்படுவதாக தெரிகிறது. 1492 அக்டோபர் 28 கொலம்பஸ் கியூபாவுக்குள்ள கால் வைக்கிறாரு. இந்த கியூபாவுக்குள்ள கால் வைக்கும் பொழுது எல்லா இடங்களும் செழிப்பா இருக்கு. எது பல இடங்கள்ல அந்த நீரோடைகளை பாக்குறாரு. ஓங்கி வளர்ந்த மரங்கள், அந்த பறவைகளுடைய சத்தம், விலங்குகளுடைய நடமாட்டம் மிக அருகிலே. இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு எப்படி இருக்குதுன்னா, நம்ம வந்து செழுமையான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம், எங்க திரும்பினாலும் தண்ணீரும் தாவரங்களும் விலங்குகளுமா இருக்கு அப்படின்னா இது கண்டிப்பா இந்தியா தான் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அவர் நினைச்சது மிகவும் தவறான விஷயம். ஏன்னா அவர் இறங்கின இடம் கியூபா. இந்த கியூபாவுடைய வரலாறு இப்ப இவரை தொடர்ந்து தான் முக்கியத்துவம் பெறுகிறது. கொலம்பஸும் சரி, வாஸ்கோடகாமாவும் சரி, அவங்க போன இடங்கள்ல எல்லாம் அராஜகங்களை தான் அவிழ்த்து விட்டாங்க. ஆனா அவங்க என்னவோ கடல் வழி கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு மிகப்பெரிய பொய்யை வந்து நாம இங்க இன்னமும் வரலாறா படிச்சு கொண்டிருக்கிறோம். ஏன்னா இவங்களுடைய வருகைக்கு முன்னாடியே கடல் வழி வணிகங்கள் எல்லா நாடுகளும் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தது. ஐரோப்பியர்களுக்கு கடல் வழி வணிகம்ங்கிறது புதுசு. அப்ப அவங்களுடைய தேவைக்கு தான் அந்த ரூட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு திரும்புறாங்களே தவிர மத்தபடி மிக நிச்சயமாக இவர்களால் தான் கடல் வழி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது 100% பொய். சரி, இப்ப இந்த கொலம்பஸ் இங்க கியூபாக்குள்ள இறங்கிட்டாரு. என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய பழங்குடிகளை எல்லாம் இவங்க வந்து கட்டுப்படுத்துறாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னா, அந்த பழங்குடி மக்கள் ரொம்பவும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட பசியும் இல்லை, பட்டினியும் இல்லை, எங்க பார்த்தாலும் செழுமை. அவங்க வந்து இது எங்க நிலம், இது எங்க மனை, இது எங்க வீடு, இது எங்களுடைய கால்நடைகள் அப்படின்னு பிரிச்சு வைக்கல. எல்லாமும் அவர்களுடையது, அந்த சமுதாயத்துடையது அப்படின்னு மகிழ்ச்சியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து பொறாமை கொண்ட கொலம்பஸ் தன்னுடைய அந்த ஸ்பெயின் நாட்டுடைய சுயநலத்துக்காக இந்த மக்களை எல்லாம் அடிமைப்படுத்துறார். அதன் பிறகு கியூபா ஸ்பெயினுக்கு அடிமையாகிறது. கொலம்பஸ் ஸ்பெயினுடைய குடிமகன். இசபெல்லா ராணியுடைய அனுமதியோடு அவர் வந்து இந்தியாவை கண்டுபிடிக்க கிளம்பினவர். கடைசியில இந்தியாங்கிற பேர்ல தவறான கடல் வழி செஞ்சு அவர் கியூபாவை வந்து அடைஞ்சு அங்க பண்ண அராஜகம் தான் இது. இப்ப இந்த கியூபா இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. ஒரு மிகப்பெரிய செழுமையான இடம். இங்க வந்து விவசாயம் செய்யணும் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் பத்தல, அப்ப வெளியில இருந்து கொண்டு வரணும். அதுவும் அவங்க ஃப்ரீயா வேலை செய்யணும். அப்ப அடிமைகளை கொண்டு வரணும் ஆப்பிரிக்கால இருந்து. அப்ப அமெரிக்காங்கிற அந்த ஒரு கண்டத்துக்கான கடல் வழி கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த அடிமை சந்தைங்கிறது மிகப்பெரிய அளவுல உருவெடுக்குது. அதுவும் இந்த கருப்பின அடிமைகளுக்கான மவுசு வந்து ரொம்பவும் ஜாஸ்தியா மாறுது. அப்ப இந்த கருப்பின அடிமைகள் எப்படி இங்க ஐரோப்பாவுக்கு கொண்டு வரப்பட்டாங்க, எது மாதிரியான கொடுமைகளை இவங்க வந்து அனுபவிச்சாங்க, இது மாதிரியான விஷயங்களை நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல வந்து பேசியிருக்கோம், மிகவும் விரிவாக அழுத்தமாக. அந்த பதிவை பார்க்காதவங்களுக்கு நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க தயவு செஞ்சு அந்த பதிவையும் பாருங்க. அப்போ நம்ம இந்த இடத்துல கொலம்பஸ் வராரு, அங்க இருக்கிற மக்களை கட்டுப்படுத்துறாரு, எல்லா இடங்களையும் அவங்க வந்து ஸ்பெயினுக்கு தாரவாத்து கொடுக்குறாங்க. இது போக இந்த இடத்துல விவசாயம் செய்யறதுக்கான மக்கள் தொகை கம்மியா இருக்குன்றதுனால இந்த கருப்பர்களை கொண்டு வர்றாங்க. அப்போ இதோட நம்ம இங்க கட் பண்ணுவோம். அப்படியே 1800உடைய கடைசி பகுதிக்கு வருவோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, ஸ்பெயின் முழுமையான முறையில இந்த கியூபாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா கியூபா மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய அளவுல அங்க வந்து போராட்டம் பண்ண துவங்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த மக்கள் வழக்கம் போல காலையில இருந்து இரவு வரைக்கும் உழைச்சாலும் அவங்களுக்கான கூலிங்கிறது ரொம்பவும் சொற்பமா இருக்கு. அவங்க கூலி வாங்கி முழு வயித்தோட அவங்க வந்து சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு அவங்களுடைய கூலி மிகவும் குறைவா இருக்கு. இதன் காரணமா அங்க என்ன நடக்குது அப்படின்னா, முழுக்க முழுக்க கரும்புகளுக்கு பேர் போன அந்த நாடு எங்க பார்த்தாலும் கரும்புகள் தான் இருக்கு. அப்ப அந்த கரும்பு சாறையே வந்து 3 வேளையும் அவங்க வந்து உணவா எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இழி நிலைக்கு அந்த மக்கள் தள்ளப்படுறாங்க. பூர்வீக மக்களுடைய நிலைமை இதுதான். ஆனால் வந்தேரிகளான ஐரோப்பியர்கள் ரொம்பவும் மிகப்பெரிய மாளிகைகளை கட்டி கொண்டு அங்க வந்து ரொம்ப அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, முதலாளிகளா மாறி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அப்ப இந்த சூழ்நிலையில உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பூர்வீக மக்கள் அங்கங்க சின்ன சின்ன போராட்டங்களை வந்து தொடங்குறாங்க. எங்களுக்கு கூலி உயர்வு வேணும் அப்படிங்கிற மாதிரி. இவங்களை விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை வந்து இவங்களுக்கு வரல. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டம் அப்படிதான் இருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் கூலி கொடுத்தா போதும், எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் இவங்களுடைய நிலைகளும் இருந்துகிட்டு இருந்தது. அப்ப இந்த போராட்டத்தை அடக்கணுங்கிறதுக்காக 1895 ஸ்பெயின்ல இருந்து ஒரு படை வந்து கிளம்புது, ஸ்பெஷல் ஃபோர்ஸ். இந்த மக்களை எல்லாம் அடக்கணும், ஒடுக்கணும், முடியல அப்படின்னா சுட்டு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ்ல ஒருவராக வருகிறார் ஏஞ்சல் அப்படிங்கிற ஒருத்தர். ஒரு சாதாரண சிப்பாய் தான், அவரும் அங்க வறுமையில தான் இருக்கார் ஸ்பெயின்ல. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த கியூபால வந்து இறங்குறாரு, அந்த மக்களை வந்து எதிர்த்து இவரும் வந்து போர் செய்யறாரு, அந்த போர் படையில கலந்துகிட்டு மக்களை ஒடுக்குறாரு. ஆனா அந்த கியூபாக்குள்ள இந்த ஏஞ்சல் இறங்கும் போது கியூபாவை பார்த்த உடனே அவரும் மலைச்சு போறாரு, எவ்வளவு செழுமையா இருக்கிறது இந்த இடம் அப்படின்னு. அப்ப அங்க ஒடுக்கப்பட்ட மக்களை பார்க்கும் பொழுது இவருக்கு கொஞ்சம் மனசாட்சி இருக்கு, நாம வந்து இந்த மக்களை வந்து ஒடுக்கிட்டு இருக்கோம், இது ரொம்ப தவறான விஷயம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவர் வந்து புரிஞ்சுக்கிறார். ஆனா இவங்க வந்த காலகட்டம் அந்த பீரியட் எல்லாமே முடிஞ்சிடுது. அப்ப இவங்களுக்கான பீரியட் முடிஞ்ச உடனே மறுபடியும் ஸ்பெயினுக்கு திருப்பி அனுப்பப்படுறாங்க. அப்படி திருப்பி அனுப்பப்படும் பொழுது அங்க போனதுக்கு அப்புறம் வேலையை ராஜினாமா பண்றாரு. ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் எப்படியாவது இந்த கியூபாவுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த ஏஞ்சலுடைய ரொம்பவும் கனவா இருக்கு. ஏன்னா இவ்வளவு செழுமையா இருக்கிற இந்த இடத்துல நம்ம போனா நமக்கு ஏதாவது பொருளாதாரம் பெருசா வளர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு ஏஞ்சல் நினைக்கிறார். இந்த ஏஞ்சல் வேற யாரும் இல்ல, ஃபிடல் காஸ்ட்ரோடைய அப்பா. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, நண்பர்களோடு சேர்ந்து இந்த ஏஞ்சல் இந்த கியூபாவுக்கு வந்து இறங்குறாரு. இறங்கி அந்த கியூபாவுல அவர் இறங்கின இடத்துல இருந்து பல இடங்கள் சுத்தி சுத்தி வர்றாரு, இங்க நம்மளுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு.
தோட்டத்துல கூலி வேலை செய்யறதுக்கு தான் அங்க வந்து ஆட்கள் எப்பவுமே தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சொற்ப கூலிக்கு வேலைக்கு போறாரு. இருந்தாலும் சிந்திச்சுக்கிட்டே இருக்காரு, எங்கேயோ நமக்கான வாய்ப்பு இருக்கு, எங்கன்னு தெரியலையே அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்காரு. எங்கேயாவது பொறி தொட்டணுமே அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. சுத்தி சுத்தி கரும்பு தோட்டங்கள் மட்டுமே இருக்கு. கரும்பு தோட்டங்களுக்கு நடுவுல அவர் நடக்கிறாரு, கரும்பு சாறை குடிக்கிறாரு, கிடைக்கிற கூலியில கிடைக்கிற சாப்பாடை சாப்பிடுறாரு. சரியா தூக்கம் வர மாட்டேங்குது. எங்கேயோ நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கு, நல்லா தெரியுது, நம்ம எங்கேயோ தப்பு பண்றோம், ஒரு சின்ன கேப் கிடைச்சா போதுமே அப்படின்னு பாக்குறாரு. கடைசியில் அந்த தோட்ட வேலைகளுக்கு ஆள் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. அப்ப என்ன பண்றாருன்னா, இந்த தொழிலாளர்கள் கிட்ட எல்லாம் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிக்கிறார். அப்ப நட்பு வட்டத்தை கொஞ்சம் பெருசாக்கிக்கிட்டு அவங்க எல்லாரையும் ஒன்று திரட்டுறாரு. ஒன்று திரட்டி ஒரு விஷயத்த சொல்றாரு, நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், யார் யாருக்கெல்லாம் வந்து கூலிக்கு வேலை தேவையோ, யார் யாருக்கெல்லாம் கூலிக்கு ஆட்கள் தேவையோ அந்த இடங்கள்ல போயிட்டு நம்ம வந்து ஆளுங்களை சப்ளை பண்ணுவோம். மற்ற இடங்கள்ல கிடைக்கிற கூலியை விடவும் நான் உங்களுக்கு அதிகமா தர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் சரி அப்படிங்கிறாங்க. இவர் என்னத்தை சாதிச்சிட போறார் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஒவ்வொரு கம்பெனியா போய் வந்து இவரே அப்ரோச் பண்றாரு, உங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருந்தா சொல்லுங்க, நாங்க வந்து ஆள் அனுப்புறோம் அப்படின்னு. இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பல நிறுவனங்கள் சரி எங்களுக்கு ஆள் அனுப்புங்க, எங்களுக்கு ஆள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்பொழுது தொடர்ந்து இவர் ஆட்களை கொண்டு வந்து சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதிகமான வருமானம் ஏஞ்சலுக்கு கிடைக்குது. மற்றவங்களோடவும் இவரு தன்னுடைய இந்த கூலி தொழிலாளர்களுக்கு அதிகமான கூலியை வந்து கொடுக்குறாரு. இதனால பல பேர் வந்து இவருடைய நிறுவனத்துல வந்து சேர ஆரம்பிக்கிறாரு. இது ஒரு நிறுவனமாவே வளர ஆரம்பிக்குது, அதிகமான லாபங்கள் கிடைக்குது. இது கொஞ்சமும் ஏஞ்சல் எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப அவர் நினைக்கிறாரு, நம்ம எதிர்பார்த்த சந்தர்ப்பம் இதுதான் அப்படின்னு. இந்த பணங்களை எல்லாம் அவர் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் இப்ப இவரு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, மற்ற இடங்களுக்கு இவர் தான் ஆளுகளை கொடுக்குறாரு. இருந்தாலும் சிந்திக்கிறாரு, இன்னும் நாம அதிகமா சாதிக்கணும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சு என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கூலி தொழிலாளர்கள் வந்து எல்லா இடங்கள்லயும் போயிட்டு இந்த கூலிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க தோட்டங்கள்ல. அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த தண்ணிக்காக மக்கள் அங்கங்க தேடிக்கிட்டே இருக்கும் பொழுது இதை கவனமா பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா, ஒரு கழுதையை வாங்குறாரு, ஒரு பேரலை வாங்குறாரு, அதுல வந்துட்டு பழசார நிரப்புறாரு, எலுமிச்சம் பழசார நிரப்புறாரு. அந்த தொழிலாளர்கள் வேலை செய்யற இடத்துக்கே இவர் போறாரு பாருங்க. எல்லாரும் இந்த பழசாரை வாங்கி குடிக்கிறாங்க. இவரு எப்ப வருவாருங்கிற அளவுக்கு எல்லாரும் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஏஞ்சலுடைய இந்த திட்டமும் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையுது. அப்ப இந்த பணங்களை எல்லாம் சேர்த்து என்ன பண்றாரு அப்படின்னா, நிலங்களை வாங்கி குவிக்க ஆரம்பிக்கிறாரு. இது போக நிலங்களை குத்தகைக்கு எடுக்கிறாரு. இது போக பல இடங்கள்ல அனுமதி வாங்கி மரங்களை இவரே வெட்டுறாரு. வெற்ற மரங்களை தொழிற்சாலைகளுக்கு சப்ளை பண்றாரு. அப்ப எப்படி திட்டமிட்டு தன்னுடைய காயை அவர் நகர்த்திட்டு வர்றாரு பாருங்க. பொருளாதார ரீதியா இவர் மேல மேல போய்கிட்டே வர்றாரு. விறகுகளை சப்ளை பண்றாரு. இது போக கறி, அந்த விறகு கறி இருக்கு இல்லையா, அது சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த பழசாறு வந்து ஒரு பேரல்ல ஆரம்பிச்சாருன்னு நம்ம சொன்னோம் பாருங்க, இது தொழிற்சாலையாவே மாறிடுச்சு. இப்ப நிலங்களை வாங்கினார் அப்படின்னு சொன்னும் பாருங்க, அவர் ஒரு கட்டத்துல எவ்வளவு நிலங்களை வாங்கி குவிச்சார் அப்படின்னா 1940 ஏக்கர் நிலங்களை வாங்கி குவிச்சிருந்தார் ஏஞ்சல். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு பணக்காரராக அவர் உயர்ந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்க்கிறோம். ஆனால் பெருசா இவருக்கு கல்வி அறிவு கிடையாது. அந்த அனுபவ அறிவு, அது போக நல்ல சிந்தனை கொண்டவராக இருந்ததுனால இவர் வந்து திட்டமிட்டு செஞ்ச எல்லா விஷயங்களும் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட நிலையில அவர் வந்து திருமணமும் செஞ்சுக்கிறார் ஒரு பெண்ணை. அது வந்து இரண்டாவது திருமணம். முதல் மனைவி அங்க ஸ்பெயின்ல திருமணம் பண்ணார். அந்த திருமணம் வந்து பாதியிலேயே முடிஞ்சிருச்சு. அவங்க இறந்தாங்களா இல்ல விலகிட்டாங்களா இது எதுவுமே வந்து வரலாறுல சரியான பதிலோட இல்லை. இரண்டாவதாக அவர் வந்து இந்த கியூபாலேயே தன்னுடைய வீட்டுல வேலை செஞ்ச ஒரு பணிப்பெண்ணையே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கிட்டத்தட்ட 25 வயது வந்து அந்த பெண் வந்து குறைவானவர் இவரை விடவும். இருந்தாலும் திருமணம் செஞ்சு நல்லபடியா வாழ்க்கை நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 5 பிள்ளைகள் அவங்களுக்கு வந்துட்டு பிறக்கிறாங்க. இதுல ஃபிடல் காஸ்ட்ரோவும் ஒருவர். 1926 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ பிறக்கிறார். ஃபிடல் காஸ்ட்ரோவை பொறுத்த வரைக்கும் அவரு பிறந்ததுல இருந்தே, அதாவது பிறக்கும் பொழுதே 10 கிலோல பிறந்தார் அப்படின்னு அவங்க அப்பா வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியல. ஒருவேளை சந்தோஷ மிகுதியால கூட அப்படி சொல்லியிருக்கலாம்னு வைங்களேன். இப்ப ஃபிடல் காஸ்ட்ரோவுடைய அந்த வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மிகப்பெரிய மாளிகை, பெரிய பண்ணை வீடு, அங்க வந்து ஏராளமான வளர்ப்பு பிராணிகள், கோழி, வாத்து, காடை, கௌதாரி, அப்புறம் குதிரைகள், ஆடு, மாடு இப்படின்னு எல்லாமே இருக்கு. அப்ப ஃபிடல் காஸ்ட்ரோ பிறந்ததுல இருந்தே இந்த சூழ்நிலையில வளர்ந்ததுனால இதையே அதிகமா நேசிச்சு தன்னுடைய தோட்டத்திலேயே அவர் வந்து அவரு சுத்தி சுத்தி வருவார். வெளி உலகத்துக்கு போக மாட்டார். அது வந்து அவருக்கு அவ்வளவு பிடிக்கும். அதாவது பள்ளிக்கூடத்துக்கு வந்து போகணும் அப்படின்னு அப்பா அம்மா ஆசைப்பட்டாங்க. ஏன்னா 2 பேருக்குமே வந்து சரியான பள்ளிக்கூட அறிவு வந்து கிடைக்கல அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல பிள்ளைய சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல பள்ளியா பார்த்துதான் மகனை சேர்த்து விட்டாங்க. இருந்தாலும் காலையில பள்ளிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பண்ணையில தான் சுத்தி சுத்தி வருவார். அதே மாதிரி பள்ளியிலிருந்து வந்ததுக்கு அப்புறமும் பண்ணைதான் கதி அப்படின்னு இருப்பார். அந்த அளவுக்கு ரொம்பவும் இந்த சூழலோடு ஒன்றி போய் விட்டார் இந்த காஸ்ட்ரோ. இந்த காஸ்ட்ரோடைய கல்வி வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த கல்வி அறிவு வந்து காஸ்ட்ரோ அவர்கள் பள்ளிக்கூடத்துல எது மாதிரியான ஒரு மாணவர் அப்படின்னா, ரொம்பவும் சேட்டை பண்ணக்கூடிய ஒரு மாணவர். ஆசிரியர்கள் வெறுக்கிற அளவுக்கு கூட நிலைமை போகும். ஆனா படிப்புல பயங்கர சுட்டி. அதாவது இந்த பரீட்சை வரைக்கும் அந்த புத்தகத்தை திறந்து படிக்க மாட்டார். ஆனா பரீட்சை நெருங்கிருச்சு அப்படின்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே அவர் வந்து புத்தகங்கள் பெரட்ட ஆரம்பிச்சிருவார். நண்பர்கள் கிட்ட கூட பேச மாட்டார், அப்பா அம்மா கிட்டயும் பேச மாட்டார், ரூம் விட்டு வெளியே வர மாட்டார். ராத்திரி பகலுமா முழிச்சிருந்து அவரே தான் படிப்பார், யாரும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி படிச்சு முடிச்சதுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, எக்ஸாம்ல அவர் தான் அதிகமான மதிப்பெண் கொண்டவராக இருப்பார். இது எல்லாருக்குமே ஆச்சரியம். இதனால ஆசிரியர்களால மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும் இவருடைய நிலைமை. அப்பா அம்மா கிட்ட இதை சொல்றதா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஒரு சூழல்ல மட்டும் என்ன ஆகுது அப்படின்னா, கேஸ்ட்ரோ தன்னுடைய நண்பர்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பள்ளிக்கூட சுவர் காம்பவுண்ட் அதை வந்து சைக்கிள்ல போய் இடிக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 விளையாட்டு வச்சுக்கிறாங்க, பந்தயம் கட்டிக்கிறாங்க மாணவர்கள். அப்ப கேஸ்ட்ரோ சொல்றாரு, இதை நானே உடைக்கிறேன் அப்படின்னு. அப்போ கூட இருக்கிற நண்பர்கள் சொல்றாங்க, இது உன்னால முடியாது அப்படின்னு. கண்டிப்பா இதை நான் செய்வேன்னு அவர் என்ன பண்றாருன்னா, சைக்கிள் எடுத்துட்டு போய் நேரா ஒரு இடி, காம்பவுண்ட் வந்து உடைஞ்சது. கூடவே இவருடைய சைக்கிளும் கை காலும் பிரச்சனைக்குள்ளாச்சு. அதுக்கப்புறம் இந்த பள்ளிக்கூடத்துல அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதுக்கப்புறம் சமரசம் உட்காந்து பேசி அதுக்கப்புறம் போனா போதுன்னு அந்த இடத்துல வந்து அவருக்கு அனுமதி கொடுத்தாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல அவருடைய கல்வி தொடரக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாச்சு. பள்ளி கல்வி முழுக்க இவருடைய நிலை புரட்சியாளராக மாறக்கூடிய ஒரு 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 சூழலை உருவாக்கவில்லை. புரட்சிக்கான தேவையும் இவருக்கு இருந்தது இல்லை. இவருக்கு கம்யூனிசம்னாலும் என்னன்னு தெரியாது, கேபிட்டலிசம்னாலும் என்னன்னு தெரியாது. அப்ப எல்லாரையும் போல சாதாரணமாக வளர்ந்த ஒரு மாணவராகத்தான், ஒரு மனிதராகத்தான் இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ இருக்கிறார். அப்ப எப்பதான் இவர் புரட்சியாளராக மாறுறார் அப்படின்னு சொன்னா, இந்த கல்லூரிகள்ல போய் சேரும் பொழுது கல்லூரிகள்ல கூட அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார் அப்படின்னா, இந்த கம்யூனிசம் அப்படிங்கிற வார்த்தையை கொஞ்சம் கேள்விப்படுறாரே தவிர, கம்யூனிசம்னா ரொம்ப கெட்ட வார்த்தை, மக்கள் புரட்சி பண்ணுவாங்க, மக்களுக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக புரட்சி பண்ணுவாங்க இந்த கம்யூனிஸ்டுகள், அதனால வந்து இவங்களை வந்து தடை பண்ணுவாங்க, இவங்களை தூக்கி உள்ள வைப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு இது சம்பந்தமான அறிவுகள் இருந்தது. ஒரு மாறுதல் எப்ப வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஃபிடல் காஸ்ட்ரோவை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தகங்கள் படிக்கிற அந்த ஒரு பழக்கம் ரொம்ப அதிகமா இருந்தது. அந்த புத்தகங்கள் வழியாக கம்யூனிசம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து வரலாறுல புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப கம்யூனிசம் தொடர்பான ஒரு சிந்தனையும் புரட்சி விதையும் இந்த ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு எப்ப வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கல்லூரியுடைய அந்த கடைசி பகுதிகளில் தான் வருது. அதற்கான காரணம் என்னவா இருந்தது, தேவை என்னவா இருந்தது, இது மாதிரியான விஷயங்களை நாம அடுத்த பதிவுல பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. இறைவன் நாடினா நாம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.